பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி இடையிலான மோதல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. பாமக நிர்வாக குழு கூட்டம் தைலாபுரத்தில் கடந்த 5ஆம் தேதி நடைபெற்றது. அப்போது நிர்வாக குழு உறுப்பினர் பதவியில் இருந்து அன்புமணி நீக்கப்பட்டார். ராமதாஸின் லெட்டர் பேடில் இருந்தும் அன்புமணியின் பெயர் நீக்கப்பட்டது. இதையடுத்து திண்டிவனம் அடுத்த ஓமந்தூரில் மாநில செயற்குழு கூட்டம் கடந்த 8ஆம் தேதி நடைபெற்றது. இதில் அன்புமணியை விமர்சித்து பலரும் பேசினர். மேலும் பாமகவில் கூட்டணி உட்பட அனைத்து நிலையிலும் முடிவெடுக்கும் அதிகாரம் நிறுவனர் மற்றும் தலைவரான ராமதாஸ், கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் அன்புமணி மீது நடவடிக்கை எடுக்கும் ராமதாசுக்கு முழு அதிகாரம் வழங்குவது உள்ளிட்ட 25 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த செயற்குழு கூட்டத்தில் ராமதாசின் மூத்த மகளான காந்திமதி பங்கேற்றிருந்தார். முதல் வரிசையில் அமர்ந்திருந்த காந்திமதியை அழைத்தும் பாமக நிர்வாகிகள் மேடையில் அமர வைத்தனர். அவருக்கு ராமதாசிற்கு பின் இருக்கையில் இடம் ஒதுக்கப்பட்டது. தனது குடும்பத்தில் இருந்து பெண்கள் யாரும் அரசியலுக்கு வர வேண்டாம் என்பதே விருப்பம் என்றும் கூறி வந்த ராமதாஸ் தற்போது திடீரென மகள் காந்திமதியை மேடையேற்றி இருப்பது பேசு பொருளாக்கியது. இதனால் மகன் அன்புமணிக்கு எதிராக ராமதாஸ் மகளை நிறுத்துகிறாரா என்ற கேள்வி எழுந்தது. இன்னொரு பக்கம் சௌமியா அன்புமணிக்கு காந்திமதி மூலமாக செக் வைக்கிறாரா என்ற விவாதமும் தொடங்கியது. இதற்கிடையே பாமக தலைவர் பதவிக்காலம் கடந்த மே 28ஆம் தேதியுடன் அன்புமணிக்கு முடிவடைந்து விட்டது. இதையடுத்து பாமக சட்ட விதிகளின்படி தலைவராக ராமதாஸ் மறுநாள் பொறுப்பேற்றுக் கொண்டார். இது தொடர்பான இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு பாமக முறைப்படி கடிதம் அனுப்பியுள்ளது. தலைமை நிர்வாக குழு கூட்டம் மற்றும் மாநில செயற்குழு கூட்டத்தின் தீர்மான நகல் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தீர்மானத்தில் 1000க்கும் மேற்பட்டோர் கையொப்பமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ராமதாஸ் தனது தலைமையை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய சட்டப்படி தேவையான அனைத்து ஆதாரங்களையும் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் 1413 செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் 21 பொது செயலர் நிலை உறுப்பினர்களின் கையொப்பங்கள், புகைப்படங்கள் மற்றும் கூட்ட முடிவுகள் உள்ளிட்ட ஆவணங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தைலாபுரத்தில் செய்தியாளர்களை ராமதாஸ் சந்தித்த போதும் குடும்ப பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்றீர்கள், ஆனால் செயற்குழுவில் காந்திமதி கலந்து கொண்டாரே என்ற கேள்விக்கும் குடும்ப பெண்கள் தான் ஏற்கனவே அரசியலுக்கு வந்துவிட்டார்களே, செயற்குழு கூட்டத்திற்கு முன்பாகவே பெண்கள் அரசியலுக்கு வந்துவிட்டார்கள், தற்சமயம் காந்திமதிக்கு எந்த பொறுப்பும் அளிக்கப்படவில்லை, போக போக தெரியும் என்றும் பாடல் பாடி பதிலளித்தார். இதன் மூலம் மறைமுகமாக சௌமியா அன்புமணி அரசியலுக்கு வந்துவிட்டதாக ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதேபோல் தற்சமயம் காந்திமதிக்கு பதவி இல்லை என்று கூறியதன் மூலமாக விரைவில் காந்திமதிக்கு ராமதாஸ் பதவி அளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இவற்றுக்கு பதிலடி கொடுத்து அன்புமணி ராமதாஸ் தனித்து கட்சி கூட்டத்தை சென்னை பகுதியில் நடத்தினார். அதில் அவர் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி ராமதாஸ் தலைமையில் விழுப்புரத்தில் நடந்த கூட்டம் கட்சி விதிகளுக்கு முற்றிலும் முரணானது என்றும் அதனால் அது செல்லுபடியாகாது என்றும் வாதிட்டார். அன்புமணி தரப்பிலும் தேர்தல் ஆணையத்திற்கு இது தொடர்பான எதிர்கால ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. பாமகவில் தலைமை பதவி யாருக்கு என்பதை தீர்க்க முடியாத பெரும் சவாலாக இரு தரப்பினருக்கும் உள்ளது. இது கட்சியின் எதிர்கால அரசியல் மாற்றங்கள், கூட்டணிகள் மற்றும் 2026 சட்டசபை தேர்தல் பங்களிப்பு வரை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.